பிரம்மாண்டமான ஆட்சியா இருக்கும், நீ பெரிய கொடையாளியா இருக்கிறாய் என்று துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆட்சியை கொடுத்தான். உலக சரித்திரத்துல யாருக்கும் கொடுக்காத ஆட்சி. மனிதர்களை, ஜின்களை, கடல்ல உள்ள உயிரினங்களை, கடலை தரைய, வானம் ஆகாயத்துடைய காற்று, மேகங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். எந்த அளவுக்கு விஷ ஜந்துக்கள், காட்டில் உள்ள வன விலங்குகள், எறும்புகள் வசப்பட ஆரம்பிச்சிச்சு. அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தோட எறும்புகள் பேசின செய்தி எல்லாம் குர்ஆன்ல சொல்றாங்க. அதுக்கு பின்னால் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சியுடைய கடைசி பணி, கடைசி வேலை என்னண்டா, அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாப்பாட வேலையை செஞ்சாங்க. பாப்பா மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்ட முயற்சி செஞ்சாங்க, மகன் கட்டினாங்க. அதுக்கு எல்லா வேலைக்குரிய ஆட்களையும் ஜிங்கல்ல இருந்து எடுத்தாங்க. பனு இஸ்ரவேலர்கள் முரண்பாடு உள்ளவங்க, அவங்கள விட்டுட்டாங்க, ஜிங்கலை வச்சு கட்டினாங்க. ஜிங்கல் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டினாங்க. யாரும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போறதுக்கு சந்தர்ப்பம் இருந்தா போங்க, போய் பாருங்க. அந்த கட்டடம் இப்பயும் அப்படியே இருக்கு. அதுல ஒரே கல்லு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மீட்டர் நெடுக்கும், மூணு மீட்டர் அகலம், ஒன்பது மீட்டர் உயரமான கல் இருக்கு. தெளிவா அதே ஆதாரம் தான் ஜிங்கல் தான் அதை கட்டினாங்க. அந்த கட்டடம் அப்படியே மஸ்ஜிதுல் அக்ஸாட இப்போ உள்ள கட்டடத்துக்கு பின்பகுதியில அதை பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. யூதர்கள் எந்த விஷயத்தையும் அழிக்கல. இந்த சவுதி கவர்மெண்ட் மாதிரி, முஹம்மது பின் அப்துல் வஹாபுடைய டீம் மாதிரி எந்த கபரையும் தரமட்டமாக்கல. அது மூசா அலைஹிஸ்ஸலாத்துற கபர் அப்படியே, அது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துற கபருக்கு டேவிட்னு பேர் போட்டு அப்படியே வச்சிருக்கிறாங்க. யாரோட கபரையும் அங்க கை வச்சு நாசமாக்கி எதுவும் செஞ்சல. நிறைய நபிமார்களுடைய கபர்கள் இருக்கிற பூமி அது. அதுக்கு பின்னால ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஜிங்களை வச்சு வேலை வாங்கி கொண்டிருக்கிறாங்க. கட்டிட வேலை நடந்து கொண்டீங்க. இந்த கட்டிட வேலை நடந்து கொண்டு இருக்க கொள்ள அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரூஹ கைப்பற்றினான். மௌத்தாயிட்டான். எப்படி மௌத்தண்டா, அப்பாவை புடிச்சு நின்று கொண்டிருக்கிறாங்க, சிரிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஜனாசா மௌத். குர்ஆன்ல சொல்றார், லம்மா கதைனா அலைஹில் மௌத மா தல்லஹும் அலா மௌத்திஹி இல்லா தாப்பத்துல் அர்தி தஅகுலு மின் சஅதஹ ஃபலம்மா கர்ர தபய்யனத்தில் ஜின் அல்லவ் கானூ யஅலமூனல் கைப மா லபிது ஃபில் அஸாபில் முஹீன்.
அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரூஹ் போனது, ஜனாசாவாக நிக்கிறது, மௌத்தா இல்லது யாருக்கும் தெரியாது. ஆனா ஷைத்தான்களுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. பனு இஸ்ரவேலர்களுக்கு யூதர்களுக்கும் தெரியும், அதே மாதிரி இவங்களுக்கும் தெரியும், ஜின்களுக்கும் தெரியும், இப்லீஸுக்கும் ஷைத்தான்களுக்கும் தெரியும். இந்த ஜனாசா உலகத்தை ஒரு வருஷம் ஆட்சி செஞ்சுச்சு. எவ்வளவு காலம்? ஒரு வருஷ காலம் ஜனாசா உலகத்தை ஆட்சி செஞ்சுச்சு. மஸ்ஜிதுடைய கட்டட வேலை நடந்து கொண்டே, உலகத்துடைய எல்லா ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆர்டர்ஸும் நடந்து கொண்டே. ஆனா ஜனாசா தான் உலகத்தை ஆட்சி செய்யுது. அல்லாஹ் காட்டினால் உலகத்தை ஆட்சி செய்யறதுக்கு உடம்புல உயிருக்கும் தேவையில்லை. அல்லாஹ் நினைச்ச ஆட்சியை காட்டுவான். அதுக்கு பின்னால இந்த இந்த இப்லீஸும் ஷைத்தான்களும் ஒரு பிளான் பண்ணினாங்க. இந்த கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்க போல பிளான் நடக்குது. அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜனாசாவை நின்று கொண்டிருக்க போல வானம் வானம் அப்படி உட்கார், அது வானம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜனாசாவா நின்று கவனிங்க, இங்கே கவனிங்க. ஜனாசாவா நிக்க கொள்ள இப்லீஸும் ஷைத்தான்களும் சேர்ந்து ஒரு கிதாப் எழுதினாங்க, ஒரு புக், ஒரு வேதம். அந்த வேதத்துக்கு பேர் கப்பாலான்னு சொல்லுவாங்க. அந்த வேதம் முழுமையா சூனியத்தை படிச்சு கொடுக்கிற வேதம். அப்படியே சூனியம் தான். நாங்க கேட்ட சூனியம் வந்து ஒரு மனுஷனுக்கு செய்யறது, ஒரு குடும்பத்துக்கு செய்யறதான், ஒரு நாட்டுக்கு சூனியம் செய்யறது, அதெல்லாம் அதுல இருக்கு. அப்படியான ஒரு வேதத்தை எழுதினாங்க. அதுல உலகம் முடியும் காலம் வரைக்கும் மக்களை எப்படி வழி கெடுக்கணும் என்ற பிளான் எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு யூதர்கள்ட்ட கையில. ஆனா இத ஒரேடியா வெளிப்படுத்தல. இந்த புக்க, இந்த கிதாப எழுதி தொகுத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வளமையா உட்கார்ற சிம்மாசனத்துக்கு கீழால பூமியை தோண்டி புதைச்சு வச்சான். எப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல ஜனாசா புழுந்துச்சோ, ஜின்கள் ஒன்று சேர்ந்தாங்க, அங்க பனு இஸ்ரவேலர்களும் ஒன்று சேர்ந்தாங்க. இப்ப இப்லீஸ் அவங்களோட நேரடியா பேசினான் மனித ரூபத்துல. இந்த சுலைமான் உலகத்தை ஆட்சி செஞ்சதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல, இதெல்லாம் சூனியம் தான். அவர்கிட்ட ஒரு கிதாப் இருந்துச்சு, அந்த புக்கை வச்சுதான் உலகத்தை ஆட்சி படிச்சு கொண்டிருந்தார். எனக்கு அந்த புக்கை தெரியும், நான் உங்களுக்கு படிச்சு தந்தா நீங்களும் உலகத்தை ஆட்சி செய்வீங்க, எப்படி சுலைமான் ஆட்சி செஞ்சாரு. பொதுவா யூதர்கள் துனியாவுடைய ஆசை பிடிச்ச ஆட்கள் ஆக மேக்சிமம் ஆசை உள்ளார்கள்.
எனவே அவங்க ஷைத்தானுக்கு உடன்பட்டாங்க. ஷைத்தானை வணங்குறதா வழிபடுறதா? ஷைத்தான் கண்டிஷன் போட்டா, நான் உங்களுக்கு அந்த புக்கை படிச்சு தருவேன், உங்களோட கையில தந்துருவேன், ஆனா நீங்க எனக்கு வழிபடணும், என்னை வணங்கணும். அது உடன்பட்டாங்க. அப்ப இப்லீஸ் ஷயாத்தீன்கள் அந்த வேதத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல சிம்மாசனத்துக்கு கீழால இருந்து எடுத்தாங்க தோண்டி. அப்ப யாரும் சூழ்ச்சி என்று நம்ப மாட்டாங்க. எடுத்து அவங்களோட முன்னால வாசிச்சாங்க, படிச்சு கொடுத்தாங்க. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான் வமா கஃபர சுலைமான் வலக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்-நாஸ ஸிஹ்ர். இந்த யூதர்கள் உண்மையிலேயே பின்பற்றினது ஷயாத்தீன்கள் அவங்களுக்கு சுலைமானுடைய ஆட்சியை பத்தி எந்த சூனியத்தை வாசிச்சு காட்டினாங்களோ அதுதான். அந்த கபாலா அந்த வேதம் தான் அவங்களோட கையில இருக்குது, அதுதான் அவங்க பின்பற்றாங்க. குர்ஆன் சொல்லுது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இப்படியான வேலையை செய்யற ஆள் இல்ல, அப்படியானவைகளை விட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பரிசுத்தமானவங்க என்றாலும் வலக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்-நாஸ ஸிஹ்ர், என்றாலும் இந்த ஷயாத்தீன்கள் தான் காபிர்களாக இருக்கிறாங்க, மக்களுக்கு சூனியத்தை படிச்சு கொடுக்குறாங்க. யூதர்கள் என்றைக்கு இந்த கப்பாலாவை கையில் எடுத்தாங்களோ அண்டையிலிருந்து அவங்க உலகத்துல பசாதுக்காரரா மாறினாங்க, குழப்பக்காரரா மாறினாங்க. அதுக்கு பின்னால வார எல்லா நபிமார்களோடையும் அவங்க முரண்பட்டாங்க. மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவங்க கைப்பற்றி கொண்டாங்க. அவங்களோட கையில தான் மஸ்ஜிதுல் அக்ஸா இருந்துச்சு உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வரைக்கும். இடைவெளியில சின்ன சின்ன காலங்கள் யார் யாருக்கோ கைமாறி வந்திருக்கும். ஆனா தொடரா மஸ்ஜிதுல் அக்ஸா கூடுதலான காலம் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய வஃபாத்துல இருந்து உமர் கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல முஸ்லிம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றும் வரைக்கும் உள்ள காலம் அவங்க கையில தான் இருந்துச்சு. அங்க இப்லீஸுக்கு தான் இபாதத் செய்யப்பட்டுச்சு, அல்லாஹ் வணங்கப்படல. قُلْ أُنَبِّئُكُمْ بِشَرٍّ مِّنْ ذَلِكَ مَثُوبَةً عِندَ اللَّهِ مَنْ لَعَنَهُ اللَّهُ وَغَضِبَ عَلَيْهِ وَجَعَلَ مِنْهُمُ الْقِرَدَةَ وَالْخَنَازِيرَ وَعَبَدَ الطَّاغُوتَ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இவங்க எப்படிப்பட்டவங்க. قُلْ أُنَبِّئُكُمْ بِشَرٍّ مِّنْ ذَلِكَ مَثُوبَةً عِندَ اللَّهِ. அல்லாஹ்விடத்தில் ஆக கெட்ட கூலி பெறக்கூடிய கேவலமான மக்கள் யார் என்றதை உங்களுக்கு படிச்சு தரட்டா. குர்ஆன் கேக்குது.
அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு சாபமிட்டான் யூதர்களுக்கு. வகதிப அலைஹி, அவங்களோட மேல கோபப்பட்டு. இங்க பாருங்க அப்படி நடந்து தீக்கும், அது மாறி மாறி நடக்கும். கவனிங்க, கவனம் குறைஞ்சிட்டா ஒண்ணும் விளங்காது. அல்லாஹ்வுடைய சாபம் கோபம் அவங்களோட மேல உண்டாச்சு. அவங்க ஷயாத்தீன்களை வணங்கினாங்க. அந்த வணக்க வழிபாடு தான் இது தொடருது. உலாய்க ஷர்ரும் மகானா, அவங்க இடத்தால் ஸ்தானத்தால் கெட்டவர்கள் என்று குர்ஆன் சொல்லுது. வஅதல்லு அன் சவாஇ சபீல், நேர் வழியை விட்டும் மிக கடுமையாக வழி கெட்டவர்கள் என்று குர்ஆன் சொல்லுது. அவங்க அல்லாஹ் சில கூட்டங்களை குரங்குகளாக பன்றிகளா மாற்றினான். அப்படியெல்லாம் நடந்துச்சு அவங்க. ஏன்னா சகோதர பெரியவர்கள, அவ்வளவு கெட்ட வார்த்தைகளை கொண்டு வர்ணிக்கப்படுறவங்க தான் யூதர்கள். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால வந்த நிறைய நபிமார்களை கொலை செஞ்சாங்க. அதுல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செஞ்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இவங்களுக்கு யாரெல்லாம் இவங்களோட வேதத்துக்கு முரண்பட்டாங்களோ, இப்லீஸ் எந்த வேதத்தை அவங்களோட கையில கொடுத்தாங்களோ அதை இந்த வரைக்கும் வச்சு